இன்று நாம் வந்து நாடக தோற்றம் வளர்ச்சியை பற்றி நம்ம பார்க்க வரோம். சரிங்களா? தமிழ் நாடக தோற்றமும் வளர்ச்சியும் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப நமக்கு வந்து பாட பாடப்பகுதியில நாடகம் அப்படின்ற செய்தி வந்து சிலபஸ்ல இருக்குது. அதன்படி வந்து நமக்கு தமிழ் நாடக தோற்றம் வளர்ச்சியும் அப்படின்ற பகுதி வந்து இப்ப இன்று நம்ம பார்க்க போறோம். இப்ப நாடகம் வந்து முதல் முதல் தோன்றியதாக சொல்லப்படக்கூடிய நூல் வந்து தொல்காப்பியத்துல வந்து சொல்லப்படுறாங்க. நாடக வழக்கு, உலக வழக்கு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. நாடக வழக்கு, உலக வழக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. நான் அதாவது நாடகத்துல பொதுவா நமக்கு வந்து கலைகள் முத்தமிழ் அப்படின்னு சொல்றோம். இயல் இசை நாடகம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த இயல் இசை நாடகத்துல இயல் என்பது ஒரு கலை, இசை என்பது ஒரு கலை, நாடகம் என்பது ஒரு கலை. இந்த கலைகளுக்கெல்லாம் அரசியாக செயல்படக்கூடியது எது அப்படின்னு சொன்னாக்க நாடகம் அப்படின்னு சொல்றோம். கலைகளுக்கெல்லாம் அரசியாக செயல்படக்கூடியது எது அப்படின்னு சொன்னாக்க நாடகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப நாடகம் இயல் இசை நாடகம் என்ற மூன்று பிரிவுகளை கொண்டது. நாடகத்துக்குன்னு சொல்லி தனி சிறப்பு உண்டு. நாடகத்துக்கு அப்படின்னு சொல்லி தனி சிறப்பு உண்டு. அந்த வகையில தொல்காப்பியர் வந்து நாடக வழக்கு என்று நாடகத்தை குறிப்பிடுகிறார் அப்படின்ற ஒரு செய்தியை வந்து நம்ம பார்க்க முடிகிறது. சிலப்பதிகாரம் நாடக கூறுகளுடன் நாடக காப்பியமாக திகழ்கிறது. இந்த சிலப்பதிகாரத்தை தான் மாதவி வந்து பதினோரு வகையான நாடகங்களை நிகழ்த்தியதாக இளங்கோவடிகள் பதிவு செய்கிறார். அந்த நாடக அமைப்பு மேடை எப்படி அமைக்க வேண்டும் என்றால் ஏழு கோல் அளவு அகலமோ, எட்டு கோல் நீளமோ, ஒரு கோல் உயரமும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேடக அமைப்பு அமைக்கப்படுவதாக இளங்கோவடிகள் வந்து பதிவு செஞ்சிருக்கார். ஒரு கோல் அளவு என்பது என்ன அளவு வைத்திருக்கார்கள் என்றால், இந்த கட்டை விரல் இருக்கு இல்லையா, இந்த கட்டை விரல்ல வந்து இருபத்தி நாலு அளவு ஒரு கோல் என்பதை வந்து கணக்கிட்டு பதிவு செஞ்சிருக்காங்க. அப்ப அந்த வகையில நாடகனுடைய அமைப்பு, மேடை அமைப்பு இப்படிதான் இருக்கணும் என்று சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு சொல்லுமா, சிலப்பதிகாரம் சொல்லப்படுது அப்படின்னு சொல்றோம். இந்த முதல் நாடக நூலாக சொல்லப்படக்கூடியது மனோன்மணியம், சுந்தரனார் பிள்ளை, பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. சரியா? பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை எழுதப்பட்ட மனோன்மணி என்ற நாடக நூல் தான் முதல் நாடக நூலாக சொல்லப்படுது அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போறோம். சரி பாருங்க, இப்ப இந்த நாடக நூல்கள்ல எதெல்லாம் நாடக நூல்கள்? அகத்தியம், குணநூல், கூத்து நூல், செயந்தாம், மதிவாணர் நாடக தமிழ், முறுவல் போன்ற பழந்தமிழர் நாடக நூல்களாக சொல்லப்படுறாங்க. இந்த சங்ககால கூத்துகள், இப்ப அந்த நாடக நூல்கள் சிலப்பதிகாரத்துல சொல்லப்படக்கூடிய நாடக நூல் பற்றி அடியார்க்கு நல்லார் பதிவு செஞ்சிருக்காரு. சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதியவர் யார் அப்படின்னு சொன்னா அடியார்க்கு நல்லார். சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதிய ஆசிரியர் யாருன்னா அடியார்க்கு நல்லார். சிலப்பதிகாரத்தை எழுதியவர் யாரு? சிலப்பதிகாரம் என்ற காப்பியத்தை எழுதியவர் யார் அப்படின்னு சொன்னா இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் என்ற காப்பியத்தை எழுதியவர் யாருன்னா இளங்கோவடிகள். அந்த சிலப்பதிகாரத்திற்கு முதல் முதலாக உரை எழுதியவர் யார் அப்படின்னு சொன்னாக்க அடியார்க்கு நல்லார். அந்த அடியார்க்கு நல்லார் அப்படின்றவர் தான் இந்த நாடகத்தினுடைய சிறப்பை சொல்லப்படக்கூடிய நூலாக சிலப்பதிகாரம் என்று சொல்லி பதிவு செய்யறாரு. இப்ப இந்த நாடக நூல்கள்ல பாருங்க, சங்ககால கூத்துகள், குரவை கூத்து, துணங்கை கூத்து, ஆடிப்பாவை போன்ற கூத்து வகைகளை வந்து சங்க காலத்துல வந்து சொல்லப்படுறாங்க. இப்ப மாதவி ஆடிய ஆடல் எத்தனை என்று சொன்னால் பதினோரு வகையான ஆடலை வந்து பதிவு பண்றாங்க. எத்தனை வகை? பதினோரு வகையான ஆடலை வந்து பதிவு பண்றாங்க. இப்ப இந்த நாடகங்கள்ல இரு வகை சொல்லப்படுறாங்க. இரண்டு வகையான நாடகங்கள். ஒன்று பொதுவியல், பொதுவியல் நாடகம், மற்றொன்று வேத்தியல் நாடகம். இப்ப பொதுவியல் நாடகம் அப்படின்னு சொன்னா பொதுமக்களுக்காக நடத்தப்படக்கூடிய நாடகம். வேத்தியல் நாடகம் அப்படின்னு சொன்னா அரசனுக்கு முன்னிலையில் அரசனுக்காக நடத்தப்படக்கூடிய நாடகம் அப்படின்னு ரெண்டு பிரிவா பிரிக்கிறாங்க. பொதுவியல் நாடகம், வேத்தியல் நாடகம். இப்ப வேத்தியல் நாடகம் யாருக்காக நடத்தப்படுறது? வேத்தியல் நாடகம் யாருக்காக நடத்தப்படுறது? அரசனுக்காக. பொதுவியல் நாடகம் யாருக்காக நடத்தப்படுறது? மக்களுக்காக. புரியுதா? இந்த மாதிரி இரண்டு வகையாக நாடகத்தை வந்து பதிவு செய்யறாங்க. சரி, அப்ப பல்லவர் காலத்துல நாடகம் சிறப்பு பெற்றிருக்கிறது, சோழர் காலத்துல நாடகம் சிறப்பு பெற்றிருக்கிறது. இப்ப நமக்கு பல்லவர் காலத்துல சிறப்பு பெற்ற நாடக நூல் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா மத்த விலாச பிரகடனம். என்ன நூலு? மத்த விலாச பிரகடனம். மகேந்திரவர்ம பல்லவன் எழுதியிருக்காரு. இந்த நாடக நூல் எழுதியவர் யாருன்னா மகேந்திரவர்ம பல்லவன். சரியா? மகேந்திரவர்ம பல்லவன் எழுதியிருக்காரு. பாருங்க, நாயன்மார்களும் ஆழ்வார்களும் இசைக்கலைக்கு உயிரூட்டினர் அப்படின்னு சொல்றாங்க. இசைக்கலைக்கு உயிரூட்டியவர்கள் யார் அப்படின்னு சொன்னா நாயன்மார்களும் ஆழ்வார்களும் தான் இசைக்கலைக்கு உயிரூட்டினார்கள் அப்படின்றத வந்து இலக்கியம் பதிவு செய்கிறது.
இக்காலத்தில் மகேந்திரவர்ம பல்லவனின் மத்த விலாச பிரகடனம் என்ற நாடக நூல் புகழ் பெற்றிருந்தது அப்படின்றத பதிவு பண்றாங்க. சோழர் கால நாடக நூல். இப்ப நம்ம பல்லவர் காலத்துல எது சிறப்பு பெற்ற நாடக நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். என்ன நாடக நூல்? மத்த விலாச பிரகடனம். அதே போல சோழர் காலத்துல சிறப்பு பெற்ற நாடக நூல் எது அப்படின்னு சொன்னாக்க ராச ராச விஜயம். என்ன என்ன விஜயம்? ராச ராச விஜயம். ராச ராச விஜயம் என்ற நாடக நூல் தான் சோழர் காலத்துல சிறப்பு பெற்றதாக சொல்லப்படுது. சோழர் காலத்துல சிறப்பு பெற்றதாக சொல்லப்படுது. சோழர் காலத்துல சிறப்பு பெற்ற நாடக நூல் எது? ராசராச விஜயம். சரியா? பல்லவர் காலத்துல சிறப்பு பெற்ற நாடக நூல் என்ன சொன்னோம்? மத்த விலாச பிரகடனம். சரியா? தமிழ் நாடகத்தின் எழுச்சி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. இஸ்லாமியர் படையெடுப்புக்கு பிறகு கலை கலைகளுக்கு பின்னடைவு ஏற்படுதுன்னு சொல்றான். இஸ்லாமியர் வந்து படையெடுப்பு, அதற்கு பின்பு வந்து கலைகளுக்கு வந்து பின்னடைவு ஏற்பட்டது அப்படின்ற ஒரு செய்தியை வந்து பதிவு செய்யறாங்க. இப்ப நமக்கு சிற்றிலக்கியங்கள்ல சில நாடக நூல்கள் இருக்குது. குற்றால குறவஞ்சி திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதியிருக்கார் இல்லையா? குற்றால குறவஞ்சி அப்படின்ற நாடக நூல் திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதிய நாடக நூல். அப்ப அதே போல முக்கூடற் பள்ளு, முக்கூடற் பள்ளு அப்படின்ற ஒரு நாடக நூலை நம்ம அதை காண முடியாது. பல்லவர்களுடைய வாழ்வில சொல்லப்படக்கூடிய நாடக நூலாக இருக்குது அப்படின்றத வந்து நம்ம காண முடிகிறது. சரியா? இப்ப காசி விஸ்வநாதர் எழுதிய தம்பாச்சரி விலாசம், காசி விஸ்வநாதர் எழுதிய தம்பாச்சரி விலாசம் அப்படின்ற ஒரு நாடக நூலை காண முடிகிறது. இந்த நாடக நூல் தான் முதல் முதல்ல மேடைகளில் நடிக்கப்பட்ட முதல் நாடகம் எது அப்படின்னு கேட்டா காசி விஸ்வநாதர் எழுதிய தம்பாச்சாரி விலாசம். காசி விஸ்வநாதர் எழுதிய தம்பாச்சாரி விலாசம் இதுதான் முதல் மேடையில் நடிக்கப்பட்ட சமூக நாடகம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. இப்ப தமிழ் நாடகத்தின் தாத்தா அப்படின்னு யாரை சொல்றாங்கன்னா நவாப் கோவிந்தசாமி. நவாப் கோவிந்தசாமி அப்படின்றவர் தான் தமிழ் நாடக தாத்தா அப்படின்ற ஒரு பதிவு செய்யறாங்க. சரிங்களா? இப்ப தமிழ் நாடகத்தின் தந்தை அப்படின்னு யாரை சொல்றாங்க அப்படின்னு சொன்னா பம்மல் சம்பந்த முதலியார்.
தமிழ் நாடக தந்தை அப்படின்னு யாரு சொல்லப்படுறாங்கன்னா பம்மல் சம்பந்த முதலியார். இதே போல தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் அப்படின்னு யாரு சொல்றாங்க அப்படின்னா சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் அப்படின்னு யாரு சொல்றாங்கன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். இவரை தமிழ் நாடக உலகின் இமயமலை அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் நாடக உலகின் இமயமலை அப்படின்னு யாரு சொல்லுவாங்கன்னா சங்கரதாஸ் சுவாமிகள் அப்படின்ற ஒரு பட்டத்தையே பதிவு செய்யறாங்க. இப்ப தமிழ் நாடக முதல்வர் மூன்று பேரை சொல்றாங்க. தமிழ் நாடக மூவர் யார் யார் அப்படின்னு சொன்னா பம்மல் சம்பந்த முதலியார், சங்கரதாஸ் சுவாமிகள், பரிதிமாற் கலைஞர் இல்லையா? இன்னும் மீண்டும் ஒரு முறை சொல்றோம். பம்மல் சம்பந்த முதலியார், சங்கரதாஸ் சுவாமிகள், பரிதிமாற் கலைஞர், இவர்கள் மூவரை தான் தமிழ் நாடக முதல்வர் அப்படின்னு சொல்லி இலக்கியம் பதிவு செய்கிறது. இப்ப பம்மல் சம்பந்த முதலியார் ஒரு தொண்ணூத்தி மூன்று நாடகங்கள் எழுதப்பட்ட எழுதப்பட்டதாக சொல்லப்படுறாங்க. இவர் இவருடைய நாடகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஷேக்ஸ்பியர் என்று அழைப்பாங்க. இவரேதான் பம்மல் சம்பந்த முதலியார் தான் ஷேக்ஸ்பியர் என்று சொல்லி அழைப்பதாக சொல்றாங்க. ஷேக்ஸ்பியர் அப்படின்னு சொல்லி யார் அழைக்கிறாங்க அப்படின்னா பம்மல் சம்பந்த முதலியார். இப்ப இந்த பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பரிதிமாற் கலைஞர் இவர் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய பேரை தூய தமிழை மாத்திக்கிறார். சூரிய நாராயண சாஸ்திரி அப்படின்றது அவருடைய பேரு. அவருடைய இயற்பெயர் என்னது? சூரிய நாராயண சாஸ்திரி அப்படின்ற பேர் தான் பரிதிமாற் கலைஞர். பரிதி என்றால் சூரியன் என்று பொருள், சரிங்களா? இப்படி வந்து தமிழ் படுத்திக் கொள்கிறார்கள், தமிழ் படுத்திக் கொள்கிறார்கள். தம்பி எழுது, சூரிய நாராயண சாஸ்திரி என்று அழைக்கப்படுபவர் யாரு? சூரிய நாராயண சாஸ்திரி என்று அழைக்கப்படுபவர் யாரு? பரிதிமாற் கலைஞர். மகிழ்ச்சி, சரியா? சூரிய நாராயண சாஸ்திரி என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர், சரிங்களா? இப்ப இவருடைய சூரிய நாராயண சாஸ்திரியுடைய நாடக நூல்கள், சரிங்களா, பார்க்கும்போது ரூபாவதி, கலாவதி, மான விஜயம். பாருங்க, சூரிய நாராயண சாஸ்திரி எழுதிய நாடக நூல்கள், சரிங்களா? ரூபாவதி, கலாவதி, மான விஜயம், அப்புறம் சூர்ப நகை, இந்த நாடக நூல்கள்லாம் எழுதியிருக்காரு. இந்த பரிதிமாற் கலைஞர் நாடகவியல் அப்படின்ற ஒரு இலக்கண நூலையும் எழுதியிருக்காரு. என்ன இலக்கண நூலு? நாடகவியல். நாடகவியல் அப்படின்ற ஒரு இலக்கண நூலை எழுதியிருக்காரு, சரிங்களா?
இப்ப சங்கரதாஸ் சுவாமிகள் அவருடைய நாடகம் அபிமன்யு சுந்தரி, அபிமன்யு சுந்தரி, லங் லங்காதிலகம், லங்கா திலகம், கோவலன், நல்லத்தங்கால். இந்த நல்லத்தங்கால் என்ற சமூக நாடகம் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றது. கிராமங்கள் தோறும் பார்த்தீங்கன்னாக்க உடன் பிறந்த அண்ணன் அவன் தொழில் மூலமாக வெளியூர் சென்ற போது அவருடைய அண்ணி என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னாக்க, இந்த பெண் குழந்தைகளை அழைத்து வரும்போது அவளை பல துன்புறுத்துகள் செய்கிறார். சமைப்பதற்காக வாழை மட்டையை கொடுப்பதாகவும், பாத்திரம் வந்து துளையிடப்பட்ட நீர் ஒழுகப்படக்கூடிய பாத்திரத்தை சமைப்பதற்கு கொடுப்பதாகவும், குழந்தைகளை வெளியில படுக்க வைப்பதாகவும், இந்த துன்புறுத்தல் எல்லாம் ஏற்படுத்துற கதைகள் எல்லாம் செய்யறதா நல்லத்தங்கால் என்ற சமூக நாடகம். அந்த உடன் பிறந்த சகோதரி ஐந்து குழந்தைகளை கொண்டு வந்து கிணற்றில் போட்டு அவளும் தற்கொலை செய்து கொள்வதாக இந்த நாடக அமைப்பு வந்து பதிவு செய்கிறது. இந்த நாடகம்னா நல்லத்தங்கால் என்ற நாடகம். இதெல்லாம் வந்து சமூக நாடகமாக சொல்லப்படுது. இது சங்கரதாஸ் சுவாமிகள் எழுதிய நாடகம். தமிழ் நாடக குழுக்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பம்மல் சம்பந்த முதலியார் சுகுண விலாச சபை அப்படின்ற ஒரு பதிவு இருக்குது. சங்கர சன்மார்க்க சபை அப்படின்ற ஒரு பதிவு இருக்குது. சதாவதானம் கிருஷ்ணசாமி பாவலர் பால மனோகர சபா அப்படின்ற ஒரு இருக்குது. N S K Balamani Ammaiyar, K Balachander, S V Sekar ஆகிய ஆகியோரும் வைத்திருந்தார் சொல்றாங்க. இப்ப இந்த மாதிரிலாம் நமக்கு வந்து நாடகனுடைய தோற்றம் வளர்ச்சி அப்படின்ற செய்தியெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. தேர்வுல இப்படி ஒரு வினா வந்து இடம்பெறும். இந்த நாடகம் தோற்றம் வளர்ச்சியும் எந்த அளவுக்கு வந்து புரிஞ்சது அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்க. சொல்லுங்க.
தமிழ் நாடகம் வந்து மூணு பேர்.
ஆஹ் தமிழ் நாடக மூவர் ரெண்டு மூணு பேரை சொல்ற அழகா மகிழ்ச்சி. அப்புறம்
மூணு பேர் வந்து பம்மல் சம்பந்தர், பரிதிமாற் கலைஞர், சங்கரசாமி.
பம்மல் சம்பந்த, ஆஹ் பரிதிமாற் கலைஞர், சங்கரதாஸ் சுவாமிகள். இல்லையா? சிறப்பு. இந்த நாடக வகுப்பு மிக சிறப்பாக அமைந்தது. மகிழ்ச்சி.